ஹாய் வீவோஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சர்க்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம பொங்கல் செய்யறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். நம்ம மண்பானையில் தான் இன்றைக்கி பொங்கல் வைக்க போகிறோம். அதை அடுப்பு மேலே வச்சுடுவோம். பானை நல்லா சூடாகிட்டு பால் ஊற்றிப்போம். பால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்க போகிறோம். சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் கால் கப் பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கிளஞ்சி நம்ம அந்த பாலோட சேர்க்க போகிறோம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். பொங்கலோ பொங்கல். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா குழஞ்சி வரணும். அரிசி நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தாலே நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடும். நல்லா வேகட்டும். நல்லா குழஞ்சி வரணும். பாருங்க, நல்லா அரிசி வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கப் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ சர்க்கரை தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விடணும்.
இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு அதுக்கு நம்ம முந்திரி திராட்சையும் நெய்யில் வறுத்தெடுத்துப்போம். தாராளமாகவே நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்ற ஊற்ற தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் நல்லா சூடாகிட்டு அதில் முந்திரி திராட்சை போட்டுப்போம். முந்திரியும் திராட்சையும் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கொண்டே அதில் ஊற்றிக்க வேண்டியதான். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு சர்க்கரை பொங்கலில் நம்ம ஊற்ற போகிறோம். சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ முந்திரி திராட்சையை இதில் ஊற்றிக்க வேண்டியதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். ஃபைனலாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் சேர்த்தா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.